Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியில் முன்னிறுத்துறா, நான் கூட்டணிக்குள்ளே வரமாட்டேன். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா டிடிவி தினகரன் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. நயினார் நாகேந்திரன் பார்த்திங்கன்னா ஒரு சில மேடைகளில் வந்து பேசும்போது எடப்பாடி முதலமைச்சர் ஆவாருன்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா டிடிவி தினகரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, நயினார் நாகேந்திரன் கனவு தான் காணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி. ஸோ பிஜேபி நோக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குற மாதிரியே தெரியல. ஏன்னா ஓபிஎஸ் சசிகலா உருவாக்கி உள்ளே கொண்டு போயிருந்த அதிமுகக்குள்ளே கொண்டு போயிருந்தால் மிகப்பெரிய லெவலில் பலம் வாய்ந்த கட்சியாக மாறுன்ற மாதிரி பிஜேபி ஒரு எண்ணத்தில் இருக்கானதான் அவங்கள ஒன்றிணைக்கிறதுக்கு தயங்குறாங்க அப்படின்ற ஒரு பேச்சு அடிப்படுது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பிஜேபி சொன்னால் கேட்டுக்குவார், கூட்டணியே நான் பிஜேபி கூட வைக்க மாட்டேன்னு சொன்னவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா கூட்டணி வைக்கிறாருன்னா கண்டிப்பாக பாஜகவோட பிடியில் தான் பார்த்தீங்கன்னா அதிமுக இருக்குதுன்னு தெளிவாக தெரியுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.